வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வளர்ப்பு கிடாரிகள் விற்பனை வந்து நல்லாவே இருக்கு. கூட்டம் கொஞ்சம் அலமோதிக்கிட்டு இருக்கு. வியாபாரம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா
விட ஒரு நாளைக்கு முதல்ல.
இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. வளர்ப்புக்கான கிடாரிகள், நல்ல தரமான கருப்பு சட்டை, செவல சட்டை மற்றும் ஜெர்சி, ஹெச்எஃப், இந்த மாதிரி நல்ல தரமான குவாலிட்டியான கன்றுகள் வேணா நம்ம சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இன்னைக்கு சந்தையோட நிலவரம் வந்து ஜோரா போயிட்டு இருக்கு. கூட்டம் கொஞ்சம் அலமோதிக்கிட்டே இருக்கு. 10 மணிக்கு மேல வந்தோம்னா அந்த திண்டுல பாருங்க, யாருன்னு பாருங்க, மத்த கறவை மாடுகள், கை கறவை, கைம்பால் மாடுகள் வேணாலும் அங்க வந்து 10 மணிக்கு மேல கன்றுகள் மாடுகள் வந்துட்டு இருக்கும். ஓகே, இந்த மாதிரி மாடுகள் வேணா சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். விலை தரமாகவும் இருக்கும்.